ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் வீட்டில் இருக்கிறதுனால நைட்டு இருக்கிற வீடியோ மட்டும் நான் போஸ்ட் பண்ணலை, ஷெட்யூல் பண்ணி போடலை. இங்கேருந்து எனக்கு லோட் ஆகவும் மாட்டுது. நாளைக்கு தான் நான் ஷாப் போவேன். போயிட்டு நாளையிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து ஜுவல்ஸ் வீடியோஸ் வந்துடும். இன்றைக்கி வந்து நம்ம 7K reach பண்ணிட்டோம் இல்லையா? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அந்த ஹாப்பினஸ் வந்து உங்ககிட்டயே ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். அது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நிறைய பேர் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க ஸ்டார்டிங்கில் இருந்தே. ரொம்ப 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 thanks. And நிறைய பேர் கால் பண்ணி ஏதோ ஒரு சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு போகாமல் எனக்காக கால் பண்ணி பேசுகிறீங்க. அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க, நல்லா ரீச் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப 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 thanks. And இன்றைக்கி வந்து 7K reach பண்ணிட்டோம். நான் ஆக்சுவலாக இது கொஞ்சம் டிலே ஆகும்னு நினச்சேன், பட் சீக்கிரமாக வந்துருச்சு. Thank you so much, thank you and love you all.